வாழ்க்கை தான் முக்கியம். இதை இன்பமாக, மகிழ்ச்சியாக, நிறைவாக வாழ வேண்டும். மனிதன் வாழ்வதற்கு மனம் வேண்டும். மற்றபடி இந்த உடல் உறுப்புக்கள், இந்த சந்தர்ப்பம், சூழ்நிலை எல்லாம் இருக்குது. ஆனால் வாழ்க்கையை நான் சொன்னது போல மகிழ்ச்சியாக, இன்பமாக, நிறைவாக வாழ வேண்டும் என்றால் மனம் வேண்டும். பொருளை பற்றி நாம் நிறைய தெரிந்து கொண்டிருக்கிறோம், பொருள் கொண்டு வாழ்கிறோம். ஆனால் மனம் கொண்டு வாழ்கிறோமா? மனதை தெரிந்து கொண்டீர்களா? புரிந்து கொண்டீர்களா? அறிந்து கொண்டீர்களா? அதை ஆளுமை செய்கிறீர்களா? அல்ல மனம் போன போக்கெல்லாம் போய் கொண்டிருக்கிறீர்களா? மனம் என்ப ஒன்றுதான் இந்த உலகை, இந்த பிரபஞ்சத்தை, உங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு கருவி. மனம் என்பது ஒரு மனிதனின் அகம். உடல் என்பது அந்த மனிதனின் புறம். இந்த புறம் உலகை காண்கிறது, உலகை தூய்க்கிறது. மனம் அகத்தை தூய்க்கிறது. அகம் என்றால் என்ன? அகம் என்றால் ஒரு ஆழ்ந்த பொருள் என்கிறார் பாரதியார். கற்பதுவே கருதுவதே நீங்கள் எல்லாம் அற்ப மாயைகளோ, உங்களில் ஆழ்ந்த பொருள் இல்லையோ. கற்பதுவே கருதுவதே ஆழ்ந்த பொருள். என்ன என்ன சொல்கிறாரு, என்ன சொல்ல வர்றாரு அப்படி யோசித்து பார்க்கும் பொழுது நமக்கு தெரியுது, இந்த பொருள் பொருள் என்பதிலே ஏதோ ஒரு சூட்சுமம் இருக்கிறது.
ஆழம் இல்லாத பொருள் புறப்பொருள், ஆழம் உள்ள பொருள் அகப்பொருள். ஆஹா, அது என்ன? பொருளை பற்றி ஆராய்ந்த விஞ்ஞானி ஐன்ஸ்டைன் அவர்கள் பொருள் வேறு அல்ல, ஆற்றல் வேறு அல்ல என்று சொல்லுகிறார். ஆற்றல் தான் பொருள், பொருள் தான் ஆற்றல். ஆஹா, ஆழ்ந்த பொருள் அகப்பொருள் என்பது ஒரு ஆற்றலா? ம் ஆக என் வாழ்க்கையை நடாத்துவது ஆற்றலே. ஆற்றல் என்ன செய்யும்? ஆற்றல் அதிர்வை தரும், ஆற்றல் அசைவை தரும், ஆற்றல் வலுவை தரும், ஆற்றல் வேகத்தை தரும். இவை அனைத்தும் நமக்குள்ளே மாற்றங்களை தரும். ஒவ்வொரு மாற்றமும் நமக்கு தரும் அனுபவம், ஒவ்வொரு அனுபவம் நமக்கு தரும் இன்பம். இன்பம் அளவுக்கு மீறினால் அது துன்பம். ஆக அதுதான் தருகிறது இன்ப துன்பம். இந்த ஆற்றலை அறிந்து கொள்ள வேண்டும், இந்த ஆற்றலை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆற்றலை பயன்படுத்தி கொள்ள அறிவு வேண்டும். பாருங்க எப்படி ஒன்றுத்துக்குள்ள ஒன்று போயிட்டே இருக்கு அது பாட்டுக்கு. ஆக இந்த அகம் என்பதை ஆழ்ந்து அதன் பொருளை புரிந்து கொள்ள நமக்கு ஒன்று தெளிவாக வருகிறது, அது மெய்ப்பொருள். ஆஹா, நான் அறிகிறேன். இந்த நான் யார்? அது என்ன அறிவது? அப்படி மட்டும் ஒன்றும் கிடையாது. எல்லாம் அறிந்த நான் தெய்வம். ஏதோ கொஞ்சம் அறிந்தவன் நான் மனிதன், அவ்வளவுதான். மனிதனா இருந்தால் நிறைவாக இருக்குமா வாழ்க்கை? இல்லை இந்த தெய்வமாக இருந்தால் நிறைவாக இருக்குமா வாழ்க்கை? பாருங்க. அதனால்தான் மனிதன் அறிந்தோ அறியாமலோ தொன்றுதாலும் கொட்டு அவன் அந்த தெய்வத்தை தேடிக்கொண்டிருக்கிறான். தேட வேண்டியதில்லை, அவனுக்கு உள்ளே இருக்கிறது.
தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றார். தன்னை அறியும் அறிவை அறிந்தபின் தன்னை அர்ச்சிக்க தான் இருந்தாரே. நான் எனது என்பது நீங்கள் புறத்திலே எல்லை கட்டி கொண்டால் மனிதன். நான் எனது என்பதை நீங்கள் அகத்திலே விரித்து விட்டால், எல்லை அற்று விரிந்து விட்டால், பரந்த அகண்டாகாரத்தில் இருந்து விட்டால் நீங்கள் தெய்வம். வாழ்க்கை வாழ மனதை எல்லையற்ற நிலையிலே பரவெளியிலே விரித்து கொள்ளுங்கள். பரவெளி தெய்வம், நான் தெய்வம். வாழ்க வளமுடன். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.